சாயீராமாயணம்அத்தியாயம் 40 விரதங்களின் நிறைவு விழா. பக்தர் பிரேமையுடன் உணவு அளிக்கும் போது சாயி எவ்வாறு பரம திருப்தி அடைகிறார் என்பது பற்றி இனிமையான கதையை சொல்கிறேன். ஒருமுகப்பட்ட மனதுடன் கேளுங்கள். வாஸ்தவமாகவும் சிசுவுக்கு தாயார் எப்படியோ அப்படியே பக்தருக்கு சாயி பிரத்யட்சம். குழந்தையை காக்க தாய் எப்படி ஓடி வருகிறாளோ அப்படி பக்தன் எங்கிருந்தாலும் சாயி ஓடி வருகிறார். யாரால் அவருக்கு கைமாறு செய்ய முடியும்? உடலளவில் அவர் ஷிரடியில் சுற்றி வந்து கொண்டிருந்தார். ஆயினும் அவர் மூன்று உலகங்களிலும் சஞ்சாரம் செய்தார். இது சம்பந்தமான ஒரு சுவாரஸ்யமான விருத்தாந்தம் சொல்கிறேன். சாந்தமான மனதுடன் கேளுங்கள். பாலா சாஹேப் தேவ் என்ற பெயர் கொண்டவர் பாபாவின் பரம பக்தர். சாயி பாதங்களில் சிறந்த நிட்டை வைத்திருந்தவர். தேவின் தாயார் தம்முடைய நன்மைக்காகவும் எல்லாரின் நல்வாழ்வுக்காகவும் விரதங்களை அனுஷ்டிப்பதில் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தவர். ஒரு சமயம் தேவின் தாயார் பல விரதங்களை முடித்திருந்தார். விரதங்களை நிறைவு பெற செய்வதற்காக கொண்டாடப்பட வேண்டிய உத்தியாபன நிறைவு விழா பாக்கியாக இருந்தது. விரதங்களின் எண்ணிக்கை பூரணமடையும் போது உத்தியாபன விழா கொண்டாடப்பட வேண்டும். இல்லையெனில் விரதங்கள் பூரணமடையாமல் புண்ணியம் சேராது போய்விடும். 25 30 விரதங்கள் முடிந்ததை முன்னிட்டு கொண்டாடப்பட வேண்டிய உத்தியாபன விழாவிற்கு 100-200 பிராமணர்களை தேவ் விருந்திற்கு அழைத்திருந்தார். உத்தியாபன விழாவிற்கு நாள் குறித்து பாபாவை தம்முடைய சார்பில் விருந்துக்கு அழைப்பதற்காக ஜோக்கிற்கு கீழ்கண்டவாறு பிரார்த்தனை செய்யச் சொல்லி ஒரு கடிதம் எழுதினார். நீங்கள் வராது போனால் உத்தியாபனம் சிறப்பாக முடிவு பெறாது. ஆகவே பணிவுள்ள சேவகனாகிய என்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அருள் செய்யுங்கள். நானோ வயிற்று பிழைப்புக்காக அரசாங்கத்திற்கு பணி செய்பவன். என்னால் முடிந்த அளவிற்கு ஆன்மீக சாதனைகளையும் செய்கிறேன். இது விஷயம் உங்கள் மனத்திற்கே நன்கு தெரியும். ஆகவே டஹானோவிலிருந்து நெடுந்தூரம் ஷிரடிக்கு வருவதென்பது என்னுடைய சக்திக்கு மீறிய செயல். ஆயினும் என்னுடைய அழைப்பை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே என் ஆசையும் நம்பிக்கையும். பாபு சாஹேப் ஜோக் கடிதம் முழுவதையும் பாபா கேட்குமாறு படித்த பின் அவரிடம் சொன்னார், தேவுக்கு உதவி செய்யுங்கள். உத்தியாபன விழாவை சிறப்பாக நிறைவேற்றிக் கொடுங்கள். தூய்மையான மனதுடன் அனுப்பப்பட்ட அந்த அழைப்பு கடிதத்தை முழுக்க கவனமாக கேட்டபின் பாபா சொன்னார், யார் என்னை நினைக்கிறாரோ அவரை நான் நிரந்தரமாக ஞாபகத்தில் வைக்கிறேன். எனக்கு வண்டியோ குதிரையோ ஆகாய விமானமோ ரயில் வண்டியோ தேவையில்லை. என்னை யார் அன்புடன் கூவி அழைக்கிறாரோ அவருக்கு நான் தாமதமின்றி உடனே தோன்றுகிறேன்.
நீரும் நானும் மூன்றாவது நபர் ஒருவரும் ஒன்று சேர்ந்து போவோம். அவருக்கு அவ்வாறு கடிதம் எழுதுங்கள். அழைப்பு கடிதம் எழுதியவர் சந்தோஷப்படுவார். பாபா சொன்னதை ஜோக் தேவுக்கு அவ்விதமாகவே தெரிவித்தார். என்றும் சோடை போகாத திருவாய்மொழி பற்றி அறிந்த தேவ் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார். தேவ் முழு நம்பிக்கை வைத்திருந்தார். பாபா கட்டாயம் வருவார். அதை நான் அனுபவிக்கும் நாள் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நாளாகும். ஷிரடியை தவிர 3 கிராமங்களுக்குத்தான் பாபா செல்வார். அதுவும் எப்போதோ ஒரு முறை தான் செல்வார். மற்றபடி நிரந்தரமாக ஷிரடியில் தான் இருந்தார். இதையும் தேவ் நன்கு அறிந்திருந்தார். போக வேண்டுமென்று தோன்றினால் 6 மாதங்களுக்கு ஒரு முறை ரகதாவிற்கோ சில சமயம் ரூயிக்கோ நின்காம்கிற்கோ சென்றார். மற்றபடி அவர் எப்பொழுதும் ஷிரடியிலேயே வாசம் செய்தார். இந்த 3 கிராமங்களைத் தவிர அவர் எப்பொழுதும் வேறெங்கும் செல்வதில்லை. அவர் எப்படி இவ்வளவு தூரம் கடந்து எனக்காக டஹானோவிற்கு வரப்போகிறார்? ஆயினும் அவர் பூரணமான லீலாவதாரி. நினைத்த மாத்திரத்தில் எங்கும் சஞ்சாரம் செய்யக்கூடியவர். போவதும் வருவதும் மனித பிறவிகளுக்கே. அவரோ எல்லா பொருள்களிலும் உள்ளும் புறமும் நிறைந்தவர். அவர் எங்கிருந்து இங்கே வருவது, இங்கிருந்து அங்கே திரும்பி போவது ஆகிய இரு செயல்களையும் வானமும் அறியாது. ஏனெனில் அவர் வானத்திலும் நிரம்பியிருக்கிறார். பாபாவின் சஞ்சாரம் புரிந்து கொள்ள முடியாதது. நகரும் நகரா பொருள்கள் அனைத்திலும் அவர் நிரம்பியிருக்கிறார். இவ்வாறிருக்க அவர் வருவதென்ன போவதென்ன? நினைத்த போது தேவையான இடத்தில் தோன்றுகிறார். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபம் உண்டாகட்டும்.